இயக்குனர் குணா சுப்பிரமணியம் இயக்கத்தில் டாக்டர் கே செந்தில்வேலன் தயாரிப்பில் உருவாகி இருக்கும் திரைப்படம் சீசா. இதில் நட்டி நட்ராஜ் நடித்துள்ளார். இந்த படத்தினுடைய பிரஸ் மீட் மற்றும் இசை வெளியீட்டு விழா சமீபத்துல நடந்திருக்கு. இதுல சிறப்பு விருந்தினர்களாக கே ராஜன், கஸ்தூரி ராஜா, நிழல்கள் ரவி மற்றும் பலர் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்திருக்காங்க.
என் பெயர் குணா சுப்பிரமணியம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நிறைய நான் இங்கே வந்து வேடிக்கை பார்த்துருக்கேன். அப்பப்போ வந்து அந்த இங்கே அந்தந்த கார்னரில் நிற்பேன். இன்னைக்கு இங்கே நிற்கிறேன். என் முன்னாடி இவ்வளோ பெரிய ஜாம்பவான்கள்லாம் இருக்கும்போது என்னதான் நமக்கு தைரியம் இருந்தாலும் பேசுகிறதுக்கு கொஞ்சம் நடுக்கமாக தான் இருக்குது. இருந்தாலும் முயற்சி பண்ணுறேன். தவறு இருந்தால் நான் திருத்திக்கிறேன், மன்னிச்சுக்கோங்க. அடுத்தபடியாக நான் அதை முதலாவதாக இப்போ எல்லோரும் மாதிரி எனக்கும் கொஞ்சம் கடவுள் பக்தி, கடவுள் நம்பிக்கை அதிகம் சின்ன வயசுலேருந்தே. அதனால நான் நினைப்பேன், எனக்கு ஒரு எண்ணம் இருந்துச்சு. எங்கள் தமிழையா சொல்லி கொடுப்பார், எங்கள் பாரின்னு சொல்லிட்டு எங்கள் ஸ்கூல் வாத்தியார் தமிழையா. அவர் சொன்ன எல்லாமே எனக்கு படிப்பில் ஞாபகம் இருக்காது. சில விஷயங்கள் மட்டுமே ஞாபகத்தில் எடுத்துக்குவேன் நான். அதில் அது மட்டும்தான் புரிஞ்சுது. எண்ணிய எண்ணிய அங்கு எய்துப எண்ணிய திண்ணிய ராகப்பெரின் அப்படிங்கிற குறள். அதே மாதிரி எதுவாக நீ நினைக்கிறாயோ அதுவாகவே ஆகிறாய் அப்படின்னு சொல்கிற விவேகானந்தரோட பொன்மொழிகள், இதெல்லாம் ஞாபகத்திலேயே எனக்கு இருக்கும். அதை நோக்கி சரி நம்ம இந்த மாதிரி வரணும் வரணும் வரணும்னு சொல்லிட்டு ஓடின ஓட்டத்தில் இப்போ நிற்கிற இடம் இந்த இடம். இதுக்கு ஒரு பெரிய பெரிய காரணம் என்னென்னா, நாங்களாம் அடையாளம் தெரியாமையே எங்கேயோ ஒரு ஊரில், ஏன்னா சரியான தடத்துக்கு தெரியாது. இன்றைக்கி இருக்க அத்தனை தீமையான பழக்கங்கள் எல்லாமே எனக்கு இருந்துச்சு. ஆமாம், அப்படி அதெல்லாம் கடந்து நான் நினைக்கிற அந்த கடவுள் சிவன் பார்வதியா, சிவனா எங்கள் ப்ரொடியூசர் சார் தோன்றுவார்னு அது மட்டும் நான் நினைக்கல. பார்வதியா எங்கள் மேடம், எங்கள் சுகுணாராமு மேடம் சாரோட ஒய்ஃப், அவங்க சிவன் பார்வதியாக இருந்து அதாவது வழி நடத்தி நீ டைரக்ட் பண்ணுங்க. ஒரு 7 வருஷத்துக்கு முன்னாடி, 8 வருஷத்துக்கு முன்னாடி சொன்னார். ஒரு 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 பேஷண்ட்டாக தான் அவர்கிட்ட நான் அறிமுகமானேன், எங்கள் சார்கிட்ட, ப்ரொடியூசர் சார்கிட்ட. அப்போ சொன்னார், என்ன என்ன பண்ணிகிட்டு இருக்கீங்க? இந்த இதெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கேன் சார், இப்படி போனேன், நிறைய தோல்விகள், நிறைய பிரச்சனைகள், குடும்பம் வர அதையும் காப்பாற்றணும், அப்படியே ஓடிட்டு இருக்கேன் சார் அப்படின்ட்டு. சரி ஒன்று பண்ணுவோம் ஒரு நாள் சரியா அப்படின்னு சொல்லி நான் ஞாபகம் வச்சுக்கிறேன் அப்படின்னார். அதுக்கப்புறம் தொடர்ந்து அவரை ஃபாலோ பண்ணிவிட்டு அவருக்கு தொடர்பு கொண்டுக்கிட்டே இருந்தேன். ஒரு நாள், அந்த ஒரு நாள் வந்துச்சு. ஒன்று பண்ணுவோங்கண்ணா, ரெடி பண்ணுங்க அப்படின்னாரு. ரெடி பண்ணி பண்ணி கொடுத்தேன். இன்னும் கொஞ்சம் எனக்கு என்ன தோணுதுன்னா, வெறும் இது பொழுதுபோக்காக மட்டும் இல்லாமல் வாழ்க்கையில் நம்மளும் வாழ்ந்துட்டோம், நம்ம மூலமாக ஏதாவது சொல்லணும்னு நினைக்கிறேன் குணா, ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு விஷயத்த சொல்லலாம் அப்படின்னு தோணுது அப்படின்னு அப்படி சொன்னார். ஓகே சார், எப்படி சார் சொல்லலாம் அப்படின்னு எனக்கு தோணுச்சு. அந்த இடத்துல கேட்டேன். அப்புறம் அவரே ஒரு ஸ்டோரி சொன்னார், இந்த மாதிரி இந்த மாதிரி இந்த மாதிரி இது இப்படி போகுது இந்த மாதிரி அப்படின்ட்டு. ரொம்ப நல்லா இருந்துச்சு. இன்னைக்கு சமூகத்துக்கு தேவையான ஒரு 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 தகவல் மெசேஜ் சார், சூப்பராக இருக்குது சார் அப்படின்னு. இதை ஸ்க்ரீன் ப்ளே பண்ணுங்க அப்படின்னாரு. பண்ணணும். இந்த சீசா உருவாச்சு. இந்த சீசாங்கிறது இப்போ நீங்கள் எல்லாம் இவ்வளோ தூரம் இங்கே வந்திருக்கிறதுக்கு என்னோட கடவுள்களான எங்கள் சார் ரெண்டு பேருக்கும் ரொம்ப ரொம்ப நான் நன்றி கடன் பட்டிருக்கேன். அதே மாதிரி இந்த முகம் தெரியாத ஒரு நபருக்கு தன்னோட முகத்தை கொடுத்த எங்கள் தலைவன் நட்டி சார், உண்மையாலுமே யாரோ ஒருத்தன், நான் பெரிய டைரக்டர் அசிஸ்டண்டாகவும் பெரிய டைரக்டர் எங்கள் சார்லாம் இருக்கார். நான் சார்கிட்ட எல்லாம் ஜனா வெங்கட் சார்கிட்ட எல்லாம் அசிஸ்டண்டாக ஒர்க் பண்ணல, ரொம்ப நன்றி சார். ஆனால் அவர் கூடவே அவருக்கு ஹெல்ப்பாக இருந்து எல்லா வேலையும் செஞ்சு கொடுத்துட்டு நான் கவனிப்பேன், சார் நான் இதை எடுத்துக்கிறேன், அதை செய்கிறேன், இதை செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா உரிமையும் கொடுத்து எங்கள் நட்டி சார் அங்கே உட்காந்துருக்காங்க, இன்னொரு சார் நவீன் கிருஷ்ணா சார், இவங்ககிட்ட எல்லாம் நான் உரிமையோட அவங்க கூட எல்லாம் நான் வந்து உதவி இயக்குனராக இல்லை, அவங்க கூடவே பயணிச்சுட்டு அவங்களெல்லாம் அடிக்கடி தொடர்பு கொண்டு அவங்க படத்துல எல்லாம் இழுத்து போட்டு ஏதாவது ஒன்று தூக்கி வைக்கிறது, வேலை பார்க்கறது, என்ன பண்ணுறாங்க சார், லெஃப்ட் சொல்கிறாங்க, ரைட்டு சொல்கிறாங்க, அங்கே சொல்கிறாங்க, டாப் ஆங்கிள் சொல்கிறாங்க, லோ ஆங்கிள் சொல்கிறாங்க, இது எல்லாத்தையும் பார்த்துட்டு கவனிப்பேன். ஆனால் அவங்க அந்த உரிமை எனக்கு கொடுத்தாங்க. ஒரு அசன் டைரக்டர் இல்லாட்டி கூட குணாவா அப்படின்னு ரொம்ப ரெஸ்பெக்டாக என்னை எல்லாம் கொடுத்தாங்க. அதே மாதிரி மிருகம் சாமி சார், இவங்கெல்லாம் நான் உதவி இயக்குனராக எந்த படத்துலையும் ஒர்க் பண்ணல, எல்லா படத்துலையும் நடிக்கிறதுக்கு தான் போனேன். ஆனால் நடிக்க போகிறதுல அது ஒரு காரணமாக வச்சுக்குவேன். நான் போயிட்டு அங்கே நல்லா கவனிக்கணும் அப்படிங்கிறத அது அப்படி வந்தவன். இப்படி யாரோ ஒருத்தனுக்கு ஏன் நம்ம செய்யணும் அப்படிங்கிற எண்ணம் இல்லாமல் ரொம்ப ஐயோ எப்படி சொல்கிறது, அதாவது ஒவ்வொருத்தவங்களும் வாழ்க்கையில் நிறையா நிறையா சொல்லுவாங்க, மோசமான மனிதர்கள் இந்த உலகத்தில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படி இப்படிலாம் பேசுவாங்க. நான் வேகமாக பேசிடுறேங்க, இது சொல்ல வேண்டிய கடமை, அதனால சொல்லிட்டு இருக்கேன். மோசமான மனிதர்கள் நிறையா இருக்காங்க, கவனமாக இருக்கணும்ன்ட்டு. ஆனால் தேடுனா தங்கமும் வைரமும் முத்தும் கிடைக்கும் அப்படிங்கிறதுல நான் தேடி கண்டுபிடிச்ச என்னோட தங்கம் வைரம் முத்து எல்லாமே இங்கே உட்காந்துருக்க என்னோட வைரம் என்னோட நட்டி சார். அப்பா அவரை பார்க்கும்போது எங்கள் ஸ்கூலில் வந்து KS வாதியார்னு ஒருத்தர் இருப்பார். அவருக்கு பார்த்தாலே பயமாக இருக்கும், அவர் நடந்தாலே பயம், அவர் பார்த்தாலே பயம், நாங்கள்லாம் நடுங்குவோம் அவர் வந்தாலே, அந்த அளவுக்கு இருக்கும். சாரை பார்க்கும்போது எனக்கு வந்து அந்த முகத்தில் வந்து எந்த படத்துலையும் சார் அழுது நடித்த மாதிரி எனக்கு தெரியலையா, சார் அப்படியே கம்பீரமாகவே பார்த்துட்டோம், நம்ம கம்பீரமாகவே பார்த்துட்டோம் அப்படிங்கும்போது எனக்கு சார் இருக்கும்போது மட்டும் பேசுறதுக்கு வரவே வராது. சார்கிட்ட போய் உட்காந்தேன்னா திக்குவேன் நான், அந்த மாதிரி எனக்கு இருக்கும். சார்கிட்ட அது என்னமோ தெரியல, கமல் சார் சொல்கிற மாதிரி என்ன மாயமோ தெரியலங்கிற மாதிரி அவர் இப்போ கூட அவரை பார்த்தாங்க நின்றுக்குது, இங்கிட்டு நின்று பேசும்போது நல்லா இருக்கு. உண்மையாலுமே சொல்கிறேன், ஒரு மனித நேயமிக்க மனிதர். சாதாரண ஒரு பையன், இவனுக்கு ஏன் செய்யணும், பணம் அவருக்கு நிறையா அவருக்கு கொடுக்குறாங்க. இந்த பெரிய பெரிய படங்கள்ல எல்லாம் வாய்ப்பு இருக்குது, பெரிய பெரிய படங்கள்ல எல்லாம் அவரை வந்து நல்ல ரெஸ்பெக்ட் பண்ணி நல்ல பொசிஷனில் வச்சு பாதுகாப்பாக கேரவனில் வச்சு பார்த்துக்குவாங்க. அந்த அளவுக்கு அவருக்கு வந்து இன்னைக்கு வந்து மார்க்கெட் இருக்குது. அப்படி ஒரு மனுஷன் பண்ணுறேன்பா உனக்காக பண்ணுறேன் டைரக்டரேன்னு என்னை முத கூப்பிட்டார். ஐயோ எனக்கு தூக்கி வாரி போட்டுருச்சு. டைரக்டரா என்னடா இது அப்படின்ட்டு எனக்கு அப்படியே என்னமோ என்னமோ பறப்பாங்க. இந்த சினிமாவில் நம்ம சிஜியில் சங்கர் சார் காமிக்கிற மாதிரி பறக்க ஆரம்பிச்சிருச்சு. டைரக்டரே அப்படின்னாரு. எப்பா இன்னமும் என் காதுல வந்து அது மொத்த தாட்டி என்னை டைரக்டர்னு கூப்பிட்ட, டைரக்டரே அப்படின்னு கூப்பிட்ட ஒரு ஒரு நபர், என்னால் சொல்ல வார்த்தைகள் இல்லை. அந்த அளவுக்கு எனக்கு இப்போ கூட எனக்கு என்னன்னாக்கா என்னென்னமோ பண்ணுது நெஞ்சுக்குள்ள இங்கே நிற்கும் போதே. அந்த அளவுக்கு நான் நட்டி சாரோட பார்க்கறதுக்கு முன்னாடி இவர் ஒரு நல்ல நடிகர், சூப்பராக நடிகர், பக்காவாக பேசுகிற டயலாக் டெலிவரி பயங்கரமாக இருக்குது அப்படின்ட்டு. ஆனால் பார்த்ததுக்கப்புறம் பார்த்தா இப்படி ஒரு ஒரு இப்படியெல்லாம் மனுஷங்க இருப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு உரிமை எடுத்து பேசுவார் நிறையா. அது நான் அந்த இதெல்லாம் எல்லாமே நல்லா இருக்கும், ஸ்வீட்டாக இருக்கும் அவரோட ஒவ்வொரு நடவடிக்கைகளும். இந்த படத்தில் அவரை நான் இயக்குனேன் அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. ரொம்ப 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 நன்றி sir. Thank you sir, thank you so much. சொல்ல வார்த்தைகள் இல்லை சார், நன்றி சார். அதே மாதிரி ஒவ்வொருத்தவங்களும் இந்த படத்தில் இருக்க எல்லாருமே ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்படி என்னோட இந்த முதல் பயணம் வந்து எனக்கு அவ்வளோ அனுபவங்களை கொடுத்துச்சு. நண்பர் அன்பு தம்பி நிஷாந்த் ரூஷோ ஒரு டெடிகேட்டிவான ஆர்டிஸ்ட்டு. நான் இங்கிலீஷில் கொஞ்சம் பிள்ளையாக பேசுவேன், இருந்தாலும் கொஞ்சம் தப்பாக இருந்தால் எடுத்துக்காதீங்க, நான் முயற்சி பண்ணிகிட்டு இருக்கேன் பேசுறதுக்கு. டெடிகேட்டிவான ஆர்டிஸ்ட்டு, சூப்பர் சூப்பர் பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறாரு. நல்லா இந்த படத்தில் பண்ணியிருக்காரு. அதாவது இவரை சொல்லும்போது நட்டி சாரை சொல்லணும். ஏன்னாக்க இப்படி ஒரு கோ ஆர்டிஸ்டாக இன்னொருத்தர் வந்து படத்தில் நடிக்கிறாரு அப்படிங்கும்போது, டபுள் ஹீரோ ரோல் அப்படிங்கும்போது அதையும் நினைக்கல நட்டி சார், அதுக்கும் ரொம்ப ரொம்ப thanks. அதில் வந்து நம்ம சார் வந்து நம்ம நண்பர் நிஷாந்த் ரூஷோ வந்து நல்லா பண்ணியிருக்காரு, நல்ல ஸ்கோர் பண்ணுவார், ஒரு நல்ல நட்சத்திரமாக வருவார், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. Thank you, thank you so much brother, ரொம்ப நன்றி. அதே மாதிரி பாடினி குமார், எங்கள் படத்தப்போ தான் இவங்க அந்த வெப் சீரிஸ் நடித்தாங்கன்னு நினைக்கிறேன் இல்லையா? அது முன்னாடியே வந்துருச்சு, நாங்கள் கொஞ்சம் லேட்டாக வந்திருக்கிறோம். நீங்கள் லேட்டஸ்ட்டாக நடத்துவீங்க, பண்ணி கொடுக்கணும்னு வேண்டிக்கிறேன். அதே மாதிரி பாடினி குமார் ரொம்ப நல்ல பொண்ணு, அதிகமான அபாரமான ஒரு பர்ஃபார்மன்ஸு. கிளிசரின் போட்டுக்கிறியாமா அப்படின்னு சொல்லி நாங்கள் கொண்டு போய் கொடுக்கும்போது, இல்லை சார் நான் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அழுவாங்க அந்த டேக்கில், அப்படியே பண்ணுவாங்க, அப்படி பண்ணுவாங்க. அந்த அளவுக்கு ஒரு டெடிகேட்டிவான ஆர்டிஸ்ட்டு. நான் கொண்டு போவேன், இந்த மேக்கப் பண்ணுங்கப்பா, கிளிசரின் எங்க அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு கொண்டு போயிட்டு கொடுக்கும்போது டக்குன்னு அதை இல்லை சார் பரவாயில்ல சார் அப்படின்னு சொல்லி போட்டு அப்படி நடிச்சிருவீங்களான்னு கேட்டால் அப்படி நடிப்பாங்க. அந்த மாதிரி ஒரு டெடிகேட்டிவான ஆர்டிஸ்ட்டு. வாழ்க வளமுடன். நல்லா நல்லா வருவீங்கம்மா. வாழ்த்துற அளவுக்கு நான் பெரிய ஆள் இல்லை, பெரியவங்க இருக்க இடத்துல வாழ்த்துறதுனால நீங்கள் வந்து பெரிய ஆளாக வருவீங்க. நன்றி நன்றி.